தேனி கலெக்டர் அலுவலகம் முன் இருபத்தி நான்காம் தேதி பகல் ஒரு மணி அளவில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் தலைமையில் தென்மண்டல தலைவர் குமரேசன், மாவட்ட தலைவர் பாலமுருகன் ஆகியோர் முன்னிலையில் பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் மற்றும் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும், வட்டார மற்றும் மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் வழங்க வேண்டும், மாவட்ட அளவில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற தமிழக அரசின் அரசாணையை செயல்படுத்த வேண்டும், நகராட்சி நிர்வாகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் ஊதியத்திற்கேற்ப ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சுருளி, மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், மாநில இணைச் செயலாளர்கள் சுந்தரபாண்டி, மாநில செயற்குழு உறுப்பினர் சாகுல் ஹமீது மற்றும் ரதவேல் உள்ளிட்ட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.